ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லவர் என்ற இந்த தியான செய்தி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சர்வ வல்லவர் பாகம் இருபத்தி ரெண்டு. தலைப்பு: சர்வ வல்லவரே நமது மேன்மை அல்லது மகிமை. வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோபு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை. நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்துக்கு தூரமாக்குவீர். அப்பொழுது தூளைப் போல் பொன்னையும் ஆற்றுக்கற்களைப் போல் ஓப்பீரின் தங்கத்தையும் சேர்த்து வைப்பீர். அப்பொழுது சர்வ வல்லவர் தாமே உமக்கு பசும் பொன்னும் உமக்கு சொக்க வெள்ளியுமாய் இருப்பார். கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இந்த வேத பகுதியிலே சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பும்போது உமது சம்பத்து பெருகும், சர்வ வல்லவரே உமக்கு பசும் பொன்னும் உமக்கு சொக்க வெள்ளியுமாய் இருப்பார். பிரியமானவர்களே, நாம் உலகத்திற்கு நேராக நமது மனதை வைத்திருக்கும் போது உலகத்தில் உள்ள தங்கம், வெள்ளி, பணம், உலகத்தின் காரியங்கள் நமக்கு பெரிதாய் தோன்றும். ஆனால் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பும்போது சர்வ வல்லவரே நமது மேன்மையாக அல்லது நமது மகிமையாக நமக்கு இருப்பார். பிரியமானவர்களே, தங்கத்தை விட தங்கமாக சர்வ வல்லவரே நமக்கு தங்கமாக, சர்வ வல்லவரே நமக்கு சொக்க வெள்ளி. சொக்க வெள்ளி என்றால் ப்ரீஷியஸ் சில்வர், விலையேற பெற்ற வெள்ளி என்று அர்த்தம். அப்போ விலையேற பெற்ற வெள்ளியும் தங்கமுமாக எது நமக்கு தோன்றுகிறது? உலகத்தில் உள்ள பொருள் அல்ல, சர்வ வல்லவரே நமக்கு அப்படி தோன்றுகிறார். யோபு பக்தன் தனது வாழ்வை குறித்து யோபு முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களில் சொல்லும்போது, நான் பொன்னின் மேல் என் நம்பிக்கையை வைத்து தங்கத்தை பார்த்து நீ என் ஆதரவு என்று நான் சொன்னதும், என் ஆஸ்தி பெரியதென்றும் என் கைக்கு மிகுதியும் கிடைத்ததென்றும் நான் மகிழ்ந்ததும், சூரியன் பிரகாசிக்கும் போது அல்லது சந்திரன் மகிமையாய் செல்லும் போது நான் அதை நோக்கி என் மனம் ரகசியமாய் மயக்கப்பட்டு என் வாய் என் கையை முத்தி செய்ததுண்டானால் இதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படத்தக்க அக்கிரமமாயிருக்கும். அதனால் உன்னதத்தில் இருக்கிற தேவனை மறுதலிப்பேன். யோபு என்ன சொல்லுகிறார்? நான் தங்கத்தை பார்த்து நீ என் ஆதரவு என்று சொல்லவில்லை, என் ஆஸ்தி பெரியது என்று நான் மகிழவில்லை, அதை நான் மேன்மையாக எண்ணவில்லை, தேவனே எனது மேன்மை என்பதை யோபு இங்கே கூறுகிறார். சங்கீதக்காரன் தாவீதும் பதினாறாம் சங்கீதத்திலே தனது ஆஸ்தியை குறித்து அவர் சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், கர்த்தரே, கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். பதினாறாம் சங்கீதத்தின் இரண்டாம் வசனத்திலே என் என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல் என்று சொல்லுகிறார். செல்வத்தை குறித்து சொல்லும்போது சொல்லுகிறார், எனக்கு கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். அப்போ செல்வத்தையோ உலகத்தின் பொருளையோ மேன்மையாக எண்ணாமல் தேவனையே அவர் மேன்மையாக இங்கே கூறுகிறதை பார்க்கிறோம். சங்கீதம் இருபத்தி ஏழு நாலிலே தாவீது சொல்லுகிறார், ஒன்றை கேட்டேன் அதையே நாடுவேன். அது என்ன? கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். அவருடைய ஆசையெல்லாம் தேவனே, தேவனே தனது மேன்மை. அதுதான், அதை ஒன்றை கேட்டேன், அதுதான் எனக்கு தேவை, அதையே நான் நாடுவேன் என கூறுகிறார். அது மட்டுமல்லாது எட்டாம் வசனத்திலே சொல்லுகிறார், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. அன்பானவர்களே, தேவனை தேடுவதை, தேவனையே அவர் தனது வாழ்வின் மேன்மையாக கொண்டிருக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்பானவர்களே, நமது வாழ்வின் மேன்மை தேவனே. நாம் இந்த உலகத்தின் எந்த ஒரு பொருளையோ, உலகத்தின் எந்த ஒரு வசதி வாய்ப்பையோ, உலகத்தில் இருக்கும் காரியங்களையோ நமது உள்ளத்தில் மேன்மையாக எண்ணாமல் தேவனையே நமது மேன்மையாக எண்ணி வாழ வேண்டும். அவரையே நமது உள்ளம் மேன்மையாகவும் நமது மகிமையாகவும் எண்ண வேண்டும். அவருடைய வசனமே மேன்மையான. சங்கீதம் பத்தொன்பது ஏழு முதல் பதினொன்று வரை உள்ள வசனங்களில் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வசனத்தை குறித்தும் நியாயங்களை குறித்தும் சொல்லிவிட்டு, அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமாயிருக்கிறது. இப்போ தேவன், தேவனுடைய வசனமே அவருக்கு பொன்னை விட விலையேற பெற்றதாக தெரிகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவும் மார்த்தாளை பார்த்து சொன்னார், மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றுதான். அந்த ஒன்று என்ன? மரியாள் தன்னை விட்டு எடுபடாத, அதாவது தன்னை விட்டு நீங்காத, தன்னை விட்டு விலகாத, தன்னை விட்டு பிரிக்க முடியாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அது என் பாதத்தில் அமர்ந்து என் வசனத்தை கேட்பது. அதையே மரியாள் தெரிந்து கொண்டாள். ஆனால் நீயோ அநேகம் காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய் என்று கூறினார். ஆகவே அன்பர்களே, இந்த வசனங்கள் எல்லாம் வைத்து நாம் பார்க்கும் பொழுது நமது வாழ்வில் நாம் மேன்மையாக கொள்ள வேண்டியது சர்வ வல்லமையுள்ள தேவன், நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே நமது மேன்மையாக மகிமையாக நம்முடைய இருதயத்தில் நாம் அதை அவரை கொள்ள வேண்டும். அவருடைய வசனமே மேன்மையானது. தங்கத்தை விட, வெள்ளியை விட, இந்த உலகத்தின் எல்லா காரியங்களை விட தேவனே, அவருடைய வசனமே, அவர் மீது வைக்கும் விசுவாசமே மேன்மையானது. ஆகவே இதை மனதில் கொண்டு தேவனையே நமது மேன்மையாய் கொண்டு வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பும்போது நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். அது மட்டுமல்லாது நீரே எங்களுக்கு பசும் பொன்னும் சொக்க வெள்ளியுமாய் விலையேற பெற்ற வெள்ளியுமாய் இருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, உம்மை விட மேன்மையானது வேறொன்றும் எங்களுக்கு இல்லை. அந்த எண்ணத்தோடும் அந்த சிந்தையோடும் எப்போதும் நாங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த உலகத்தின் மக்கள் பல காரியங்களை நாடி தேடும்போது நீர் உம்முடைய வேதம் சொல்லுகிறது, தேவையானது ஒன்றே, அது எங்கள் ஆண்டவரை விட்டு எடுப எங்கள் ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவருடைய பாதம், ஆண்டவருடைய வசனம், தேவனே எங்களுடைய மேன்மை. ஆகவே அதுவே எங்களை விட்டு விலகாத நல்ல பங்கு. அதையே நாங்கள் தெரிந்து கொண்டு அதையே மேன்மையாக கருதி தேவனுக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உலகத்தின் மேன்மைகள் எங்கள் உள்ளத்தில் வந்து ஒட்டிவிடாமல் எங்களை காத்துக்கொள்ளும். பல ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம் என்று இருபதாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோமே. அப்படியே உம்மையே மேன்மையாக எங்கள் மனதில் கொண்டு வாழ எங்கள் அனைவருக்கும் கிருபை தாரும். உம்மை விட மேன்மையாக ஒன்று எதுவும் எங்கள் மனதில் தோன்றாதபடி எங்கள் மனதை காத்துக்கொள்ளும். தேவ கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.